உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அனுசியா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி அஞ்சு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் படையாச்சி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு தன்னுடைய சொந்த ஊர்லேயே அரசாங்க பணியான தாசில்தாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை மறுமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள்கிட்ட இன்றைக்கி பூர்வீக நிலம், சொந்த வீடுன்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி நகை, பணம், காரு, பங்களான்ட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய எதிர்காலத்துக்காகனாச்சும் கண்டிப்பாக தனக்குன்னு ஒரு ஆண் துணை வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி தனக்கேற்ற மாதிரியான ஒரு மணமகனுக்கு வரனை வந்துட்டு தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு பூர்வீக சொத்தே கிட்டத்தட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனாலையும் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனக்கு தகுதியான ஒரு கணவர் கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜாதகம் வந்துட்டு சுத்த ஜாதகம் தானே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தனக்கேற்ற மாதிரி த தான் தகுதிக்கேற்ற மாதிரியும் தன்னை மாதிரியே அழகாகவும் ஒரு ஸ்மார்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல படிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா டபுள் சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுடைய ஜாதியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் தன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் அன்போடு நேசித்து உண்மையாக பழகக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணை தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
அந்த பொ அந்த பொம்பளை பிள்ளைக்கும் இவங்க வந்துட்டு இவங்களுடைய அம்மா வீடு சீதனமாக போட்ட நகை வந்துட்டு கிட்டத்தட்ட எழுபது சவரனுக்கு மேலே நகை மட்டுமே வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய அம்மா அப்பா கூட தான் இப்போதைக்கு ஒரே வீட்டில் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வேணா திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா தனி வீட்டுக்கு வந்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு கிட்டத்தட்ட ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு வீடை வந்துட்டு இவங்க வந்துட்டு வாடகைக்கு விட்டுட்டு ஒரு வீட்டில் தான் தன்னுடைய அம்மா அப்பா கூட இவங்க தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இவங்களுடைய முழு சொத்துக்குமே இவங்க மட்டும்தான் அதிபதி அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குறிப்பாக திருமணம் பண்ணிக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கம்பல்சரி அவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமண வாழ்க்கையிலேயே ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சதுனால தனக்கு இரண்டாம் திருமணத்து மூலியமாக வரக்கூடிய கணவர்னாச்சும் தன்னை புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு விராலிமலை பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர் வந்துட்டு கண்மணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வளைய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம் வந்துட்டு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய இளம் வயதிலேயே தன்னுடைய கணவரை இழந்துட்டு இன்னைக்கு விடோவாக இருந்ததுனால தன்னுடைய சொந்த ஊர்லேயே இவங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை போட்டு கொடுத்துருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு டெம்பரவரி கிடையாது, பெர்மனண்ட் வேலை தான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு, பூர்வீக நிலம் கொஞ்சம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி இந்த ஒரு சின்ன வயசுலேயே தன்னுடைய கணவரை இழந்துட்டு ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தனக்கு ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டு தன்னை சந்தோஷமாக வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு உண்மையான பழகக்கூடிய ஒரு நல்ல மணமகனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கி படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக வேலை வெட்டிக்கு எங்கேயும் போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்து வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு, பூர்வீக நிலத்தையும் பார்த்துக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் தன்னுடைய அம்மா அப்பா கூட கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக தான் இயங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெண் பிள்ளையும் ஒரு பையனும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பொட்டை பிள்ளையாக கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பையன் இப்போதைக்கு கல்லூரி படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படிப்பு முடிஞ்ச உடனே அடுத்த உடனே திருமணம் தானே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு உளுந்தூர்பேட்டை பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாமே வீட்டிலேயே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் முழு தகவலையும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சங்கீதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இவங்க ஸ்வீட் ஸ்டால் வந்துட்டு சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் ரொம்பவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்ந்ததுனால அடிக்கடி சண்டை போட்டு வந்து தன்னுடைய அம்மா வீட்டிலேயே பாதி வாழ்க்கை வந்துட்டு கழிச்சிட்டதுனால தன்னுடைய கணவர் கூடவும் இவங்க வாழவே பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக பெற்றோர்கள் முன்னிலையிலேயே இவங்க வந்துட்டு பேசி நல்லபடியாகவே பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு கணவர் இல்லாத குறைய தவிர மற்றபடி இந்த மணமகள் வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இவங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண் துணை தேவை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இவங்க மறு திருமண வரனை தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ராமேஸ்வரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்.